அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஜனவரி முதல் நாள் அற்புதமாக உங்கள் குலதெய்வத்தையும் வீட்டு தெய்வத்தையும் வணங்கும் ஒரு அருமையான வழிபாடு சொல்ல போறேன். வேப்பிலை மற்றும் அரச இலை வழிபாடு மிகுந்த பலன்களை தரக்கூடிய 2026ஆம் ஆண்டு எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் தரக்கூடிய அற்புத வழிபாடு. நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் நல்லது நடக்கும். வழிபாட்டை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். அடியேன் பல ஆன்மீக பரிகார பொருட்களை தயார் செய்து தந்து கொண்டிருக்கின்றேன். 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 6 வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் ரக்ஷை, 26 வயதுக்கு மேல் 50 வயதுக்குள் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு 3 வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் ரக்ஷை, வீட்டிற்கு 3 வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் வாராகி மூட்டை மற்றும் வீட்டிற்குள் வைக்க வேண்டிய கருமனசி ரத்தினக்கள் குடும்பத்தின் ஒற்றுமைக்காக, நோய் தீர்க்கும் திரம்பகேஸ்வரர் விபூதி இப்படின்னு ஆன்மீக பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பல பேர் வாங்கி பயன்படுத்தி அற்புதமாக உங்களது கருத்துக்களை சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பரிகார பொருளில் உங்களுக்கு ஏதேனும் தேவை என்றால் டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். நான் சொல்லும் இந்த வழிபாட்டை ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு அன்று 1/1/2026 அந்த அன்னைக்கு செய்யணும். அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம், அல்லது காலை 7:40 11:30க்குள் செய்யலாம், அல்லது மாலை 6 மணியிலிருந்து இரவு 8:30க்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். மார்கழி 17 வியாழக்கிழமை, சரிங்களா? இந்த வழிபாட்டை எப்படி செய்யணும் அப்படின்னா, உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு சிறிய தட்டுல உங்க வீட்டினுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் அரச இலை பரப்பி வையுங்கள். ஒருவேளை உங்க வீட்டு குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் வேப்ப இலை அந்த தட்டுல பரப்பி வைக்கணும். மீண்டும் சொல்லுகின்றேன், உங்கள் வீட்டு குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் ஒரு தட்டில் அரச இலை மட்டும் பரப்பி வையுங்கள். பெண் தெய்வமாக இருந்தால் ஒரு தட்டில் வேப்பிலை மட்டும் பரப்பி வையுங்கள். ஒருவேளை ஆண் தெய்வமும் பெண் தெய்வமும் இரண்டு தெய்வமே உங்களுக்கு குலதெய்வம் வருது அப்படின்னா ஒரு தட்டில் அரச இலையும் ஒரு தட்டில் வேப்ப இலையும் நீங்கள் பரப்பி வைக்கணும். கொஞ்சமா, தட்டு நிறைய வைக்கணும் இல்லை, கொஞ்சமா எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளோ. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் சொந்தங்களே, உங்க நாட்டில் அரச இலையும் வேப்பிலையும் கிடைக்கலைன்னா டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் கொடுங்க. அதற்கு மாற்று பொருள் சொல்லுகின்றேன். இந்தியாவில் இருப்பவர்களுக்கு இந்த இலை தாராளமாக கிடைக்கும். அதனால அதை நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்கள். அவ்வாறு தட்டில் வைத்து அந்த தட்டிற்கு முன்பாக 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அந்த 9 தீபங்களும் வடக்கு திசை நோக்கி எரிய வேண்டும். இந்த 9 விளக்குகள்ல 8 விளக்குல நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் தயாரிப்பான மந்திரசக்தி தீப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க.
ஒரு விளக்கில் குலதெய்வ தீப எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். இந்த இடத்துல ஒரு தகவலை கொடுத்துட்றேன். எங்களது அறக்கட்டளையின் சார்பாக நாங்கள் 3 தீப எண்ணெய்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் குலதெய்வத்திற்கு ஏற்றக்கூடிய குலதெய்வ ஆகஷ்ட தீப எண்ணெய் இன்று தான் நான் அறிமுகப்படுத்தினேன். அதே மாதிரி குலதெய்வத்தை தவிர மற்ற தெய்வங்களுக்கு ஏற்றுவதற்கு ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய், இறந்தவர்கள் படத்துக்கு முன்பாக ஏற்றுவதற்கு இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய் அப்படிங்கிற 3 எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை இந்த எண்ணெய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இந்த 9 விளக்குகள் ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்றி நெய்வேத்தியமாக இளநீர் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இளநீர் மற்றும் பழங்கள் அல்லது கலவை சாதம் அல்லது இனிப்புகள் என்ன இருக்கோ அதை வீட்டில் இருக்கிறத நெய்வேத்தியமாக வச்சுட்டு நான் ஒரு மந்திரம் தரேன். அந்த மந்திரத்தை 111 முறை சொல்லுங்க. ஓம் நமோ சர்வசக்தி போற்றிவோம், ஓம் நமோ சர்வசக்தி போற்றிவோம், ஓம் நமோ சர்வசக்தி போற்றிவோம் என்று 111 முறை சொல்லி ஜனவரி முதல் நாள் அற்புதமாக உங்கள் குலதெய்வத்தையும் வீட்டு தெய்வத்தையும் ஒரு சேர வணங்குங்கள். நல்லதே நடக்கும். வழிபாடு முடிச்சுட்டு தூபதீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வழிபாடு முடிஞ்சதும் என்ன நெய்வேத்தியம் வச்சீங்களோ அதை எடுத்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பிரசாதமாக தாருங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த ஆடியோவில் ஜனவரி 2ஆம் நாள் உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு ஒரு சிறப்பு பூஜை செய்யறதை பற்றி சொல்லித்தர போகிறேன். சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். 2026ஆம் ஆண்டு பிறக்க போகுது. தினம் ஒரு மந்திரம் 2026 என்ற வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த தினம் ஒரு மந்திரம் வாட்ஸ்அப் குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் தனதா யட்சினி எந்திரம் குருவின் கைகளால் வரைந்து தரப்படும். மேலும் தனதா யட்சினி வழிபாடு எப்படி செய்யணுங்கிற 9 வழிமுறைகளையும் 9 சிறப்பு நாட்களையும் உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். டிஸ்பிளேல தெரிகின்ற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு தினமொரு மந்திரம்னு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஜனவரி முதல் நாள் வழிபாடு முடிந்தவுடன் தட்டில் வைத்துள்ள வேப்பிலையையும் அரச இலையையும் 3 நாட்கள் உங்கள் வீட்டிலே ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. அதன் பிறகு அதை அப்புறப்படுத்திடலாம். வீட்டில் எங்கேனாலும் வைக்கலாம். வீட்டு வாசலில் கூட கட்டி விடலாம். அல்லது அந்த இலைகளை வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல வச்சுட்டு 3வது நாள் அதை எப்படி அப்புறப்படுத்துகிறோமோ அப்படி நீங்கள் அப்புறப்படுத்தி விடலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.